நமக்கு தெரியாமலே நம்ம வீட்டுல வச்சு கதிருக்கு ரெண்டாவது கல்யாணத்துக்கு பொண்ணு பார்த்தவங்க போலீஸ் ஸ்டேஷன் போனது உங்களுக்கு ஞாபகம் இல்லையா? சீப்பானவங்க இல்லையா? சீப்பானவங்க.
பாரதி என்ன சொன்னா கோகிலா?
யாரோ வேத்து மனுஷங்க சொல்லி சந்தோஷுக்கு தெரியறத விட நானே சொல்லிடுறேன்னு சொல்லிட்டு போயிட்டாங்க பாரதி. நான் சொல்லாதேன்னு அழுதேன், ஆனா பாரதி கேட்கல. சொல்லிதான் ஆவேன்னு சொல்லிட்டு போயிட்டாங்க. என்ன நடக்குமோ, என்னென்ன நடக்க போதோ, எல்லாமே முடிஞ்சு போச்சுங்க. எல்லாமே முடிஞ்சு போச்சு. ஐயோ,
அழாதடி, அழாத, உனக்கு ஏதாவது ஆயிட போகுது.
நான் எதுக்குங்க இன்னும் இருக்கணும்? இருந்து என்னத்தை பார்த்து சந்தோஷப்பட போறேன்? அம்மா, எல்லா உண்மையும் நான் சொல்லிட போறேன். இந்த வீட்டுக்கு சந்தோஷ் பொண்டாட்டியா வரேனா இல்ல உங்க மகளா வரேனான்னு தெரியலன்னு எல்லாத்துக்கும் ரெடியா இருங்கன்னு சொல்லிட்டு போயிட்டாங்க நம்ம பாரதி. சொல்லிட்டு போயிட்டா. ஐயோ, அம்மா மதி, பாரதி அக்காவுக்கு இப்படிலாம் ஆகும்னு தெரிஞ்சுதான் நீ போயிட்டியாடா. அக்கா வாழ வெட்டியா இருக்கிறத பார்க்க முடியாதுன்னு நீ மட்டும் போயிட்டியாடா. நான் மட்டும் எப்படிடா இதெல்லாம் பார்ப்பேன்? மதி, என்னையும் அழைச்சிட்டு போயிடுறா, என்னையும் கூடவே அழைச்சிட்டு போயிடுறா. நான் மட்டும் இதெல்லாம் தாங்குவேனாடா? என்னையும் கூட்டிட்டு போயிடுறா அம்மா. மதி, என்னையும் கூட்டிட்டு போயிடு.
அத்தை, சந்தோஷ் தப்பு பண்ணல. நிஜம்தான் அத்தை. சகுந்தலா விஷயத்துல அவர் தப்பு பண்ணல.
என்னடா அவன் மேல இருக்கிற பாசத்துல பேசுறியா? நம்ம எல்லாரும் தானே அதை கண்ணால பார்த்தோம்.
இல்ல அத்தை, இந்த விஷயத்துல நிறைய சந்தேகங்கள் இருக்கு.
நீ இருக்கும்போது எனக்கு எதுக்கு எனக்கு எதுக்கு அந்த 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 சகுந்தலா நீயே சொல்லு. உன் உன் கால் தூசுக்கு வருவாளா அவ?
சந்தோஷ் பண்ண ஒரே தப்பு சகுந்தலாவுக்கு போய் ஹெல்ப் பண்ணத என்கிட்ட இருந்து மறைச்சதுதான். அது எனக்கு தெரிஞ்சா நான் எதுவுமே சொல்ல மாட்டேன்னு சந்தோஷ்க்கு தெரியும். ஆனாலும் அதை என்கிட்ட இருந்து மறைச்சது எவ்வளவு பெரிய பிரச்சனையில கொண்டு வந்து விட்டுடுச்சுன்னு பாருங்க.
நான் பண்ணது தப்பு தான். இந்த விஷயத்தை நான் உன்கிட்ட சொல்ல மறைச்சேன்ல, அது நான் உனக்கு பண்ண துரோகம். புருஷன் பொண்டாட்டிக்குள்ள எந்த ரகசியமும் இருக்கக்கூடாது. அப்படி ரகசியம் இல்லைன்னா அவங்க கூட எந்த பிரச்சனையும் வராதுன்னு நீ சொன்ன. நான் நான் டோட்டலாக மைண்டில் எடுத்துக்கவே இல்லை.
சந்தோஷ், கல்யாணத்துக்கு முன்னாடி நான் ஒருத்தரை காதலிச்சேன். உங்களுக்கு ஞாபகம் இருக்கா? ஹாஸ்பிட்டல்ல நான் அவரை பார்த்தேன்.
Did he disturb you? அதாவது ட்ரபிள் பண்ணாரா?
இல்ல, அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை. திடீர்னு என்னை கர்ப்பத்தோட பார்த்ததும் அவர் மனசு கஷ்டப்பட்டிருக்கோம்ல, அதான்.
ஓ மனசு கஷ்டமாக இருக்கா பாரதி? நான் மட்டும் வாழ்க்கையில் வராமல் இருந்திருந்தா என்ன ரண்ணி அவரே, நீ விருப்பப்பட்ட வாழ்க்கை நல்லா சந்தோஷமாக வாழ்ந்துட்டு இருந்திருப்ப. அப்போ கதிர் இதுக்கு முன்னாடியே இதே மாதிரி ஏதோ ஒரு காரணத்துக்காக தான் தன்னோட காதலியை அவர் விட்டு கொடுத்துருக்காரு. ம்,
ம்
என்ன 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 காரணம்? எதுக்காக தன்னோட காதலை விட்டு கொடுக்கணும்? ஆமாம், அந்த பொண்ணு யாருன்னு உனக்கு தெரியுமா?
இல்ல, எனக்கு தெரியாது. எனக்கு எப்படி சந்தோஷ், எனக்கு தெரியாது.
பயந்துட்டியா? ஏன்
சந்தோஷ், என்ன இது நடு ஹால்ல?
என்ன நடு ஹாலில்? அப்போ ஹாலுக்கு சைடில் போயிடலாமா? ஏன் பொண்டாட்டி கட்டி பிடிக்க எவன் கிட்ட கேட்கணும்?
மாமா வீட்டுக்கு போயிட்டு அந்த ஃபைல் எடுத்துட்டு போய். இவரத்துக்கு இங்கே நிற்கிறாரு?
என்ன சார் நீங்க இந்த நேரத்துல இங்க?
நானும் என் குடும்பமும் நடுத்தெருவுக்கு வரணும், அதுதானே உங்க ஆசை?
என்ன சார் என்ன பேசுறீங்க, எனக்கு ஒண்ணுமே புரியல
பாரதி என்னங்க பாவம் பண்ணா? அவளை எதுக்கு பழி வாங்குறீங்க? அவ வாழ்ற வாழ்க்கை நீங்க போட்ட பிச்சை தான். போட்ட பிச்சைய நீங்களே பறிச்சா எப்படிங்க? வேணா பாரதி ஒரேடியா கொன்னு போட்டுருங்க. ஆத்திரம் தீர கத்தி எடுத்து குத்தி கொன்னுடுங்க. மரியாதையாவது அவ செத்து தொலையட்டும். உங்களை காதலிச்ச பாவத்துக்கு மரியாதையாவது அவ செத்து தொலையட்டும்.
சார். சார் என்ன நடந்ததுங்கிறது தெளிவா சொல்லாம நீங்க பாட்டுக்கு என்னென்னமோ பேசிட்டு இருக்கீங்க. சத்தியமா சொல்றேன், எனக்கு ஒண்ணுமே புரிய மாட்டேங்குது.
நானும் என் குடும்பமும் இன்னமும் உங்க மேல மரியாதை வச்சிருக்கேன் தம்பி. பண்றதெல்லாம் பண்ணிட்டு எதுவுமே தெரியாத மாதிரி பேசுறீங்களே. பாரதியை நீங்களும் காதலிச்சத சந்தோஷ் கிட்ட சொல்லி பாரதியை அசிங்கப்படுத்தி ரெண்டு பேரையும் பிரிக்காம விட மாட்டேன்னு இவர் மூலமா நீங்க மிரட்டல.
நான் மிரட்டனா என்ன சார்? மாமா என்ன மாமா இவர் என்னென்னமோ சொல்றாரு சார். நான் மாமா உண்மையை சொல்லுங்க, பாரதியை போய் நீங்க பாத்தீங்களா? சொல்லுங்க மாமா, பாத்தீங்களா?
அது அது வந்து மாப்பிள, நான் பாரதி எதுக்கு பார்த்தேன்னா,
எதுக்கு எதுக்கு
பாரதி ஏதாவது தப்பா பேசியிருந்தா அவளுக்காக நான் மன்னிப்பு கேட்டுக்கிறேன். உங்க காலில் விழுந்து கேட்கிறேன், என் பொண்ணை வாழ விடுங்க.
sir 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 என்ன சார் நீங்க என்ன காரியம் பண்றீங்க? எங்க அப்பா மாதிரி சார் நீங்க. நீங்க போய் என் காலெல்லாம் விழுந்துட்டேன். ஏற்கனவே நான் எந்த ஜென்மத்துல என்ன பாவம் பண்ணணும்னு எனக்கு தெரியாது. இந்த ஜென்மத்தை நான் இவ்வளவு கஷ்டங்களை அனுபவிச்சுட்டு இருக்கிறேன். நீங்க வேற என் காலில் விழுந்து என்ன இன்னும் பெரிய பாவியாக்கிறாங்க சார். சத்தியமா சொல்றேன் சார், நடந்தது எதுவுமே எனக்கு தெரியாது சார். கண்ணை தொடங்க சார், ப்ளீஸ் கண்ணை தொடங்க, நான் விசாரிக்கிறேன். மாமா என்ன நடந்துச்சு? உண்மையை சொல்லுங்க, என்ன நடந்துச்சு? நீங்க ஏன் போய் பாரதியை பாத்தீங்க?
மாப்பிள, கல்யாணத்துக்கு முன்னால நீயும் பாரதியும் காதலிச்சது நைட்டு நீயும் அக்காவும் பேசிக்கிட்டத கேட்டுதான் மாப்பிள எனக்கே தெரியும். எனக்கு ஆச்சரியமா போச்சு. பாரதியும் சாதாரண பொண்ணு இல்லை, நம்ம ஊர் கன்னித்தாயின்னு எனக்கு தோணுச்சு. பாரதியை பார்த்து கையெடுத்து கும்பிடுன்னு தான் மாப்பிள நான் போனேன். பேச ஆரம்பிச்சதும் சந்தோஷம் திடீர்னு வந்துட்டாப்ல. சந்தோஷுக்கு தெரிஞ்சா தப்பாயிடுமோன்னு பயந்துதான் நான் என்னென்னமோ உளறிட்டேன் மாப்பிள. நீ அனுப்பி நான் மிரட்டுறதா பாரதி தப்பா நினைச்சிருச்சு போல இருக்கு. தண்டபாணி என்ன, என் புள்ளுக்குட்டி மேல சத்தியமா நான் பாரதியை கையெடுத்து கும்பிடத்தானே போனேன். என்னை நம்புங்கண்ணே.
சார், என் மாமா பாரதியை பார்க்க போன விஷயமே எனக்கு சத்தியமா தெரியாது சார். சார், எனக்கும் பாரதிக்கு நடுவில் இப்ப ஆயிரத்தி எட்டு பிரச்சனை இருக்கலாம். அவளை நான் வாய்க்கு வந்தபடி பேசியிருக்கேன், கை நீட்டி அடிச்சு கூட இருக்கேன். ஆனா அவ வாழ்க்கையை கெடுக்கிற அளவுக்கு போறதுக்கு மட்டமான ஆள் நான் கிடையாது சார். தயவு செஞ்சு என்ன நம்புங்க, எனக்கும் இதுக்கும் எந்த விதமான சம்பந்தமும் இல்லை. பிளீஸ் போய் இது பாரதி கிட்ட சொல்லுங்க.
நீங்க மிரட்டுதான் நினைச்சு பாரதி பயந்துட்டா. யாரோ சொல்லி சந்தோஷுக்கும் தேவிக்கும் தெரியறதை விட அதை நானே சொல்லிடுறேன்னு அவங்க அம்மாட்ட சொல்லிட்டு போயிட்டா.
What? Santhosh கிட்ட போய் சொல்ல போறாளா? என்ன சார் இது? ஏன் இப்படி இல்ல சார்? முட்டாள்தனமா இருக்கு சார். எதுக்கு சார் இப்ப தேவையே இல்லாம எப்போ நடந்ததெல்லாம் போய் அவர்கிட்ட சொல்லணும் சார்? சந்தோஷ்க்கு இதெல்லாம் தெரிஞ்சதுன்னா தப்பா போயிடுமே சார். மாமா, எல்லாத்துக்கும் காரணம் நீங்க தான். ஏன் இப்படி தேவையில்லாத வேலை எல்லாம் பார்த்துட்டு இருக்கிறீங்க? இப்ப இது எங்க கொண்டு வந்து நிறுத்திருக்கு பாத்தீங்களா சார்? நீங்க உடனே பாரதி உங்க செல்போன் வந்து கூப்பிடுங்க சார். ப்ளீஸ் சார், உங்க போன்ல இருந்து அவளுக்கு போன் பண்ணி எனக்கு கொடுங்க. என்ன மாமா நீங்க, உங்களை யார் அங்க போக சொன்னது
ரிங் ஆயிட்டே இருக்கு, எடுக்க மாட்டேங்கிற. கட் ஆயிடுச்சு, கட் ஆயிடுச்சுங்க. என்னங்க பண்றது?
சார்? மறுபடியும் ட்ரை பண்ணுங்க.
ரிங்கு போயிட்டே இருக்கு தம்பி.
கட் ஆயிடுச்சு. எனக்கு ரொம்ப பயமா இருக்கு.
ம்.
எனக்கு ரொம்ப பயமா இருக்கு. பாரதி முடிவு பண்ணிட்டா யார் சொல்லி கேட்க மாட்டா.
Sir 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 இல்ல, இங்க பாருங்க, இங்க பாருங்க, இங்க பாருங்க, நீங்க கவலைப்படாதீங்க. தப்பா எதுவும் நடக்காது. மறுபடியும் நீங்க ஃபோன் பண்ணுங்க, நான் பேசுறேன் பாரதி கிட்ட. ட்ரை பண்ணுங்க ப்ளீஸ் சார்.
ஃபோன் பண்ணிட்டே இருக்காரு. சித்தி, சித்தி,
ஆ, அது வரேன்டா. என்னடா தேவி செல்லம்?
சித்தி, பாரதி அப்பா ஃபோன் பண்ணிட்டே இருக்காரு. அவ தலைவலியில தூங்குறான்னு சொல்லி நீ அவர்கிட்ட என்ன விஷயம்னு பேசு. அட்டன் பண்ணு, ரொம்ப நேரமா கால் பண்ணிட்டு இருக்காரு.
ஹலோ.
ஹலோ பாரதி, நான் தாம்மா நான் தாம்மா அப்பா பேசுறேன். கதிர் தம்பி பார்த்தம்மா, கல்யாணத்துக்கு முன்னாடி நீயும் கதிர் காதலிச்சத அவங்க யாரும் மீச மாமாட்ட சொல்லலையா? கதிரும் அவங்க அம்மாவும் பேசிக்கிட்டு இருந்ததை கேட்டுதான் மீச உங்ககிட்ட வந்து பேசியிருக்காரு. உயிரே போனாலும் நீயும் கதிர் காதலிச்சத கதிரும் அவங்க அம்மாவும் யாருக்கிட்டையும் சொல்ல மாட்டாங்க பாரதி. நீ அவசரப்பட்டு தயவு செஞ்சு மாப்பிள்ளை கிட்ட சொல்லிடாதம்மா. உன்னை கெஞ்சி கேட்டுக்கிறம்மா, சொல்லிடாத பாரதி, சொல்லிடாதம்மா, சொல்லிடாத. என்னம்மா எதுவுமே சொல்ல மாட்டேங்கிற? ஏதாவது பேசு பாரதி. ஏம்மா நீ நம்பலையா? நிஜம்தான் பாரதி, நான் சொல்றது நம்பு பாரதி, நிஜம்தான் பாரதி.
சார் நீங்க போன் என்கிட்ட கொடுங்க, நான் பேசுறேன். கொடுங்க, நான் பேசுறேன். ஹலோ பாரதி, நான் கதிர் பேசுறேன். ஹலோ பாரதி, நான் கதிர் பேசுறேன். ப்ளீஸ் பேசு.
ஓகே, உனக்கு என்கிட்ட பேசுறதுக்கு இஷ்டம் இல்லை, எனக்கு அது நல்லா புரியுது. ஆனா நான் பேசுறத நீ கேட்கறதுல ஒன்றும் தப்பு இல்லைல்ல? தயவு செஞ்சு கேளு. இங்க பாரு, சந்தோஷ நீ கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கு முன்னாடி நீயும் நானும் காதலிச்ச விஷயத்த தயவு செஞ்சு சந்தோஷ் கிட்டயோ தேவி கிட்டயோ சொல்லாத. ப்ளீஸ் பாரதி. பாரதி, உனக்கு ஒரு நல்ல வாழ்க்கை அமையணுங்கிறதுக்காகத்தான் நான் உன்னை விட்டு பிரிஞ்சேன். நான் நினைச்சபடியே உனக்கு சந்தோஷோட ஒரு நல்ல வாழ்க்கை அமைஞ்சது. அதுக்கப்புறம் என்னென்னவோ நடந்துப்பா, ஏகப்பட்ட பிரச்சனைங்க. பட் இப்போ நீ போய் நாம ரெண்டு பேரும் உன் கல்யாணத்துக்கு முன்னாடி காதலிச்ச விஷயத்த சந்தோஷ் கிட்ட சொன்னீன்னா அதனால எந்த பிரயோஜனமும் கிடையாது பாரதி. தேவையில்லாத பிரச்சனைகள் தான் இதனால வரப்போகுது. எப்பவோ முடிஞ்சு போனது எதுக்காக நீ கிளற? லுக், நீயும் நானும் காதலிச்ச விஷயத்த நம்ம ரெண்டு பேரை தவிர்த்து வேற யார்கிட்டயுமே நான் பேசுனது கிடையாது. என் மாமா அங்க வந்தது வந்து இங்க பாரு, உன்னை மிரட்டுறதுக்காக நான் அவர் அங்க அனுப்பல. நீ தப்பா புரிஞ்சுட்டுக்கிற. ஓகே, அதுக்கும் எனக்கும் எந்த சம்மந்தமும் இல்ல. இங்க பாரு, தயவு செஞ்சு நாம காதலிச்ச விஷயத்த யார்கிட்டயும் சொல்லாத. என் உயிரே போனாலும் அந்த ரகசியத்தை நான் யார்கிட்டயும் சொல்ல மாட்டேன். உன் வாழ்க்கை நல்லபடியா போயிட்டு இருக்கு, அது அப்படியே போட்டோம். ஓகே, புரியுதா பாரதி? நான் உன்கிட்ட தான் பேசிட்டு இருக்கேன் பாரதி, ப்ளீஸ் ஆமானாவது சொல்லு பாரதி. ஓகே, நீ என்கிட்ட பேச மாட்ட. சரிங்க பாரு, கடைசியா ஒரு தடவை கெஞ்சி கேட்டுக்கிறேன். அவசரப்பட்டு எதையாவது சொல்லி உன் வாழ்க்கையை நீயே குழப்பிட. பாரதி, நான் சொல்றது புரியுதா? ஓகே, நான் போனை வைக்கிறேன்.